கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் வருகை எப்போ வேண்டுமென்றாலும் வரலாம், நடக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக இருந்து மனம் திரும்புங்கள். ஓ கிறிஸ்தவர்களை, நீங்கள் அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாக இருங்கள். நிர்விசாரமாய் இராமல் ஒழுக்கமாய் வாழுங்கள். இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்தது அவரை போல பரிசுத்தமாய் எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான். விசுவாசிக்கிறீர்கள், ஆனால் கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிரியையோடு விசுவாசம் இருக்கணும், செயலில் அவரை போல இருக்கணும், விசுவாசிக்கவும் செய்யணும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு முழுக்க ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம ஞானம் பிறந்த பிறகே அந்த ஞானஸ்நானம் எடுக்கணும். நம்ம பாவ உணர்வு பெற்று அதை ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்து அந்த முழுக்க ஞானஸ்நானம் எடுப்பது தான் அந்த ஞானஸ்நானம். ஒருத்தன் ஜலத்தினாலும் ஆவினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் வேதத்தில் என்ன சொல்லியிருக்காரோ அதையெல்லாம் கடைப்பிடிங்க, ஆயத்தமாக இருங்க. ரொம்ப சோம்பலாக இருக்காதீங்க. ரொம்ப லேட்டாகும் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று இருக்காதீர்கள். ஏன்னா கைவிடப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் வருகையில எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் கைவிடப்படும் போது அடுத்த செகண்டே மகா உபத்திரவ காலம் தொடங்கும். அந்த மகா உபத்திரவ காலம் எப்படி இருக்குன்னா, இது வரைக்கும் காணாத, இந்த உலகத்தில் இதுவரைக்கும் நடக்காத பெரிய மகா உபத்திரவ காலம்னா அந்த உபத்திரவ காலம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதிலே நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், ரட்சித்துக்குள் வழிநடத்தியிருக்கிறார். நாம் பின்மாற்றத்துக்கு நீங்கள் போயிருந்தால் திரும்பி வாங்க. கம், இயேசு அழைக்கிறார். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இனி காலம் இல்லை, நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறதுனால காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் இன்றைக்கே ஆண்டவர்கிட்ட உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து வேதத்தை வாசிங்க, வேதத்துப்படி நடங்க. ஆண்டவருடைய சித்தத்துக்கு முழுமையாக உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னை உம்முடைய பிள்ளையாய் மாட்டுங்க என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். சரிங்களா? Thank you.